ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். அடுத்த திவ்யதேசம் தஞ்சை மாமணி கோவில் என்று சொல்லப்படும் திவ்யதேசம். சோழ நாட்டு திவ்யதேசங்களில் 20வது திவ்யதேசம். இந்த க்ஷேத்திரத்தை முடிக்கிறதுக்கு நாம் 3 சன்னதி பெருமாள் கோவிலுக்கும் போனோம். இந்த 3 பெருமாள் கோவிலும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். இந்த பெருமாள் கோவிலுக்கு பக்கத்துல விண்ணாறு அப்படின்னு ஒரு நதி ஓடும். எல்லாரும் இதை வெண்ணாறு வெண்ணாறு அப்படின்னு சொல்லி போயிட்டு இருப்பா. ஆனா இதுக்கு விண் ஆறு அப்படின்ற பேர். விண்லோகம் என்னும் வைகுண்டத்தில் ஓடக்கூடிய விரஜா எப்படி ஓடுகின்றதோ அதே போல இந்த நதி ஓடுகின்றதுனால விண் ஆறு அப்படின்ற பெயர் வந்துதான். அப்பேற்பட்ட க்ஷேத்திரம். இங்க பெருமாள் 3 பெருமாளுடைய பேரையும் பார்த்துடலாம். நீலமேக பெருமாள், இவர் தான் தஞ்சை மாமணி கோயில்ல இருக்கின்றார். தஞ்சையாளி பெருமாள், மணிக்குன்ற பெருமாள், இவன் 3 பேரையும் சேவித்தால் தான் தஞ்சாவூர் திவ்ய தேசத்தை முடிக்க முடியும். எப்படி திருக்குடந்தை கும்பகோணத்துல 4 பெருமாளை சேவிக்கணுமோ, இங்க 3 பெருமாளை சேவித்தால் ஒரு திவ்ய தேசம் முடியும். இந்த க்ஷேத்திரத்துடைய ஸ்தலபுராணம் என்ன அப்படின்னு பார்த்தால், தஞ்சகன், தண்டகன், கஜமுகன் அப்படின்னு 3 அசுரர்கள் இருந்தார்கள். இப்பொழுது பராசர மகர்ஷி தபஸ் செய்யும் போது இவன் 3 பேரும் போய் பராசர மகர்ஷியை துன்புறுத்துகின்றார்கள், டார்ச்சர் பண்றான். அப்பொழுது பராசர மகர்ஷி பெருமாளை குறித்து தபஸ் செய்ய பெருமாளே சாட்சாத்கரித்து இந்த 3 பேரையும் மாய்த்து விடுகிறாராம். தஞ்சகனும் முதல்ல மாய்க்கிறாராம். இந்த தஞ்சகன் வந்து தஞ்சகனை மாய்க்கும் போது தஞ்சகன் கூறுகின்றானாம், நீங்களே என்னை அழித்து விட்டீர்கள், இவ்வளோ பெரிய பாக்கியம் இப்போதான் எனக்கு கிடைச்சிருக்கு, அதனால இந்த க்ஷேத்திரத்துடைய பேரே என்னுடைய பேரை வச்சிருங்கோ அப்படின்னு சொல்லும்போது தஞ்சாவூர் அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்துடைய பெயர். அதை இன்னைக்கும் கூப்பிடுறோம் தஞ்சாவூர். கஜமுகனை அடுத்ததாக மாய்க்கின்றாராம் பெருமாள். இந்த கஜமுகனுடைய முகம் வந்து ஒரு யானை போலவே இருக்குமா. எப்படி ஒரு சிம்மம் யானையின் மஸ்தகத்தை பிளக்குமோ அதே மாதிரி பெருமாள் தஞ்சையாளியான நரசிம்ம ரூபத்துல வந்து, சிம்ம ரூபத்தில் வந்து இந்த கஜமுகனை மாய்த்து விடுகின்றார். மூன்றாவது தண்டகன். இவனை எப்படி பெருமாள் மாய்த்தார் அப்படின்னு பார்த்தால் வராக ரூபத்துல வந்து மணிக்குன்ற பெருமாளாக வந்து இவரை மாய்த்தார், இந்த தண்டகனை மாய்த்தார். இந்த தண்டகனுடைய பேர்ல ஒரு அரண்யமே இருக்கு, வனமே இருக்கு, தண்டகாரண்யம் அப்படின்னு உத்தரப்பிரதேஷ் பக்கத்துல இருக்கு. இவனோட பேர்ல இருந்து தான் அந்த அரண்யமே வந்தது. ஸோ அப்பேற்பட்ட பெருமாள். இங்க பெருமாளுக்கு மணிக்குன்ற பெருமாள் அப்படின்ற பெயர் ஏன்னு வந்தது அப்படின்னு பார்த்தால், ஃபார் எக்ஸாம்பிள் மவுண்ட் எவரெஸ்ட் எடுத்துக்கிறோமே, அதுல ஒரு மணி, அந்த மவுண்ட் எவரெஸ்டுக்கு மேல ஒரு மணி இருந்தால் ஒண்ணுமே ஸ்பெஷலாகவே இருக்காது. ஆனா அந்த மவுண்ட் எவரெஸ்டே மணியால பண்ணப்பட்டா எவ்வளோ அழகா இருக்குமோ, எவ்வளோ ஸ்பெஷலா இருக்கும்ல. அதே மாதிரி இந்த பெருமாள் ஒரு குன்றம், மணியால் பண்ணப்பட்ட குன்றத்தை போல இருப்பார். அதனால மணிக்குன்ற பெருமாள். ஸோ இப்பேற்பட்ட திவ்ய தேசத்தை நாம் போய் சேவிக்க வேண்டும். இந்த மூன்று பெருமாள்களும் சேவித்த பலன் நம்மளுக்கு கிடைக்க வேண்டும். நமஸ்காரம்.